கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
ஏண்டி, உனக்கு எத்தனை மணிக்கு ஆஃபீஸு?
ஏன் இப்படி சுத்தி வளைச்சு மூக்க தொடுற? ஸ்ட்ரைட்டாவே கேள. ஏன் இவ்வளவு சீக்கிரம் கிளம்புற? கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்து மெல்லமா போனா போதாதான்னு கேளு. ஏன் பயப்படுற?
எனக்கு என்ன பயம்? கல்யாண வேலை எவ்வளோ கிடக்கு, ஆளாளுக்கு ஒரு வேலை இழுத்து போட்டுட்டு செய்யல. நீ என்னடானா யார் வீட்டு வேலை யாரும் பார்க்குற மாதிரி போயிட்டு இருக்க? ஆமா, உனக்காக காலையில 8 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்களா?
என்ன அதிகாரம் தூள் பறக்குது? இந்த பார், உன் அதிகாரத்துல மண்ணாடிப்பட்டியில வச்சுக்கோ, என்கிட்ட வேணாம்.
ஏன் உன்னை கேட்க எனக்கு உரிமை இல்லையா? அக்கா காலேஜ் போல, அண்ணா ஆஃபீஸ் போல, அவங்கெல்லாம் வீட்டு வேலை செஞ்சுட்டு தானே போறாங்க.
அவங்களால செய்ய முடியுது செய்யறாங்க, என்னால முடியல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இந்த பார், அவங்க வேலை செய்யறது உன்னால பார்க்க முடியல, நீ போய் செய்ய.
நானும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். கால் ஆட்டிட்டு சும்மா உட்காந்துருக்கல. ஒரு மணி நேரமா புடவையை கட்டினேன், இப்போ ஒரு மணி நேரமா அலங்காரம் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு வீட்டு வேலையை பார்க்கலாம்ல.
வாயை மூடுறியா? நான் ஒன்றும் வயலுக்கு போய் நாத்து நட போல, ஆபீஸ்க்கு போறேன். கொஞ்சம் நாகரிகமா போகணும். உன்ன மாதிரி அங்க போய் நிக்க முடியுமா?
அம்மா நாகரிக தேவதை, நீயும் கிராமத்துல பிறந்து வாழ்ந்தவதான், அதை ஞாபகத்துல வச்சுக்கோ. என்னமோ பட்டணத்திலே பிறந்து வாழ்ந்த மாதிரி பீத்திக்கிறியே.
என்ன நீ என் கூட சண்டை போடுறதுக்கே வந்திருக்கியா? இந்த பார், நான் எங்க வேணா போவேன், எப்படி வேணா போவேன், அதை கேட்க நீ யாரு? Mind your own business. தேவையில்லாம என் விஷயத்துல மூக்க நுழைக்காத. என்ன என்ன அங்கே இருந்து முறைச்சிட்டு இருக்க? போடி போடினா முறைக்கிறான். நம்ம அவளுக்கு மட்டும்தான் முடிவு இருக்கிற மாதிரி.
மம்மி மம்மி, இந்த பூ வச்சு விட.
அம்மா எங்கே கிளம்பிட்ட?
என்ன மம்மி, நான் தான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் நித்யாவோட பர்த்டேன்னு சொன்னேன்ல.
சரி, அது சாயங்காலம் 6 மணிக்கு தானே, இப்போவே எங்கே கிளம்பிட்ட?
6 மணிக்குன்னா 6 மணிக்கு தான் அங்கே போகணுமா? என் ஃப்ரெண்ட் நான் சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்க மாட்டாளா?
அதுக்காக 2 மணிக்கே அங்கே போய் என்ன பண்ண போகிற?
மம்மி, ஃபங்க்ஷன் போகும்போது வெறும் கையை வீசிண்டா போக முடியும்? ஏதாவது கிஃப்டோட போனால் தான் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் யாரு? இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஸ்ரீதரோட பொண்ணு. ஒரு பெரிய கிஃப்டோட போனால் தானே பந்தாவா இருக்கும்.
அது சரி, இந்த அம்மா இல்லாமல் போனால் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஸ்ரீதரன் பொண்ணா நீ எங்கே ஆறுது? சரி, குஞ்சலம் வச்சு பின்னி விட்டுமா?
ஐயோ, ஆளை விடு, என்னை படு நாட்டுப்புறம் ஆக்கிடாத. நான் பஸ்ல கிளம்பணும்.
பஸ்ஸில் போறியா?
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு பாண்டி பஜார் பஸ் ஸ்டாப்ல மீட் பண்ணதா முடிவு பண்ணியிருக்கோம்.
இப்போதான் சொன்னேன் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஸ்ரீதரனோட பொண்ணு பந்தாவா போகணுன்னு. பஸ்ஸில் போனால் உன் பந்தாலாம் என்ன ஆறுது?
அது அது வந்து
பஸ்ஸில் ஒன்றும் போக வேண்டாம், காரில் போயிட்டு வா.
வேண்டாம் மம்மி, நான் பஸ்லயே போறேனே.
சரி, நித்யாவோட அட்ரஸ் கொடுத்துட்டு போ.
எதுக்கு? என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் அவ பொண்ணு மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா தெரியுமா? எவ்வளவு ஃப்ரீடம் கொடுக்குறா.
நீ சொல்கிறவாலாம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஸ்ரீதரனோட பொண்ணு இல்லை. நீ எதிர்பார்க்குற சுதந்திரம் என்னன்னு நேக்கு புரியலை. நீ எங்கே வேணா போகலாம், எப்படி வேணா போகலாம், அதுக்கு நான் அலோவ் பண்ணணும்னா அதுக்கு பேர் சுதந்திரமும் கிடையாது.
மம்மி, ஃபங்க்ஷன் 6 மணிக்கு ஆரம்பிச்சு 8 மணிக்குள்ள முடிச்சிட போறது, உடனே வந்துட போறேன்.
8 மணிங்கிறது முன்ன பின்ன ஆகி 9 ஆயிடுத்துன்னா பொம்மநாட்டி பொண்ணு 9 மணி இருட்டில் தனியாக வருவாளா? அதுக்கு தான் கார் அனுப்ப நித்யா அட்ரஸ் கேட்டேன். உங்கள் அப்பா வேற வெளியூர் போயிருக்கார், ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆய் வச்சதுன்னா நான் யாருக்கு பதில் சொல்கிறது? புரியறதா?
புரியறது. 6 மணிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிச்ச உடனே கிஃப்டை கொடுத்துட்டு உடனே வந்துடுறேன். போருமா? மம்மி மம்மி கோச்சுக்காத, ஸ்வீட் மம்மி இல்ல.
சரி, போயிட்டு வா.
போயிட்டு வாவா. கிஃப்ட் வாங்க பணம் வேணாமா?
அதானே பார்த்தேன், காரியம்னா காக்கா பிடிச்சிடுவியே. யாரோட பொண்ணு நீ?
இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஸ்ரீதரோட பொண்ணு.
அப்படியா? சரி, உங்கள் அப்பாட்டிய பைசா வாங்கி
மம்மி, மிஸ்ஸஸ் ஸ்ரீதரோட பொண்ணு.
இதை கொண்டு வரேன் பணம்.
மம்மி, என் கிஃப்டை பார்த்து அங்க இருக்கிறவ எல்லாரும் அசந்து போயிடணும், அந்த அளவுக்கு கொண்டு வா. ஊதுப்பா, கட் பண்ணு, எல்லாம் சொல்லி தரணுமா?
Happy birthday to you, happy birthday to Mahesh. நீ முதல்ல சாப்பிடு, உனக்கு தானே பர்த்டே.
இந்தா
சுண்டல் சுண்டல் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல் சார், சுண்டல் வாங்கிக்கோங்க சார்.
Thank you.
சுண்டல்லாம் எதுவும் வேணாம், இந்தா கேக் சாப்பிடு. இன்னைக்கு birthday.
Happy birthday to you madam.
Hello, birthday எனக்குப்பா.
Sorry sir. Happy birthday to you sir. Thank you sir.
Thank you.
Sundal sundal தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல் சார்,
இருந்தாலும் உனக்கு ரொம்ப பிடிவாத மகேஷ்.
காதலுக்கு முதுகெலும்பே பிடிவாதம் தான், அது தெரியுமா உனக்கு?
சுண்டல் 2 ரூபா.
முதுகெலும்போ இடுப்பெலும்போ உன் பர்த்டேவை ஏன் கூட கொண்டாடினாதான் கொண்டாடின மாதிரியா? உன் வீட்டில் உன்னோட அப்பா அம்மா எல்லா ஏற்பாடு பண்ணி வச்சு காத்துட்டு இருப்பாங்கல்ல.
ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் அப்பா அம்மாவோட பர்த்டே கொண்டாடணும்னு ஒரு பையன் ஆசைப்படுவான். அதே வாலிபன் ஆயிட்டான்னா அவன் நண்பர்களோட கொண்டாடணும்னு விருப்பப்படுவான். அதே ஒரு மனசை ஒரு பொண்ணுக்கிட்ட பறி கொடுத்துட்டான்னா அவ பக்கத்தில் தான் பர்த்டேவை கொண்டாடணும்னு ஆசைப்படுவான்.
அப்பா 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 பேசியே ஆளை மயக்கிடுவியே.
சுண்டல் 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 வாங்கிக்கோங்க சார்.
ச்சே, ஏன் தான் நான் அந்த என்சிசி கேம்ப்ல உன்னை சந்திச்சேனோ?
என்னை மாத்திரமா சந்திச்ச? அந்த என்சிசி கேம்ப்ல எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்களெல்லாம் தான் சந்திச்ச?
எல்லாரையும் தான் சந்திச்சேன். ஆனா நீ மட்டும் தான் எப்படியோ என் மனசை திருடிட்ட.
சுண்டல் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல் சார், சுண்டல் வாங்கிக்கோங்க சார்.
இதை மாத்திரம் நல்லா கற்றுருக்கேங்க. நீங்களா பார்க்க வேண்டியது, சிரிக்க வேண்டியது, பேச வேண்டியது, அப்புறம் மனசு திருட்டான்னு எங்கள் மேலேயே பழியை திருப்பி தூக்கி போட வேண்டியது. ஏம்மா, நாங்கள் தான் திருட்டு பசங்க, திருட வந்திருக்கோம். நீங்கள் உங்கள் மனசை நல்லா பத்திரமா பூட்டி வச்சிருக்கலாம்ல.
நான் என் மனசை பூட்டி தான் வச்சிருந்தேன். ஆனா கேம்ப்ல நீ எல்லார்கிட்டையும் பழகுன விதம், உன்னோட சுறுசுறுப்பு, நீ பேசின அழகு, இதெல்லாம் என் மனசுல பதிஞ்சிருச்சு. அதுவும் இல்லாம கேம்ப் முடிகிற அன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராம்ல நீ ஆடின குஜராத்தி டான்ஸ் அப்படியே என்னை கிறங்க வச்சிருச்சு. ஆமா, அந்த டான்ஸ் கம்போஸ் பண்ணது யாரு?
நான் தான். ஏன் சந்தேகமா?
அது எப்படி உன்னால அவ்வளோ அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது?
அது எப்படி உன்னால் அவ்வளோ அழகாக பரதநாட்டியம் ஆட முடிஞ்சுது?
மாங்காய் பட்டாணி சுண்டல் சுண்டல்.
அத நான் தமிழ்நாட்டுல பிறந்தவ, அதனால ஈஸியா முடிஞ்சிருச்சு.
அதே மாதிரி தான் நானும் குஜராத்தில் பிறந்தவன், நானும் பர்ஃபெக்டாக ஆட முடிஞ்சுது.
என்னது, என்ன சொல்ற மகேஷ், நீ குஜராத்தியா?
அதுதான், அது தெரியாம தான் இவ்வளோ நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கேன் நீ என்ன?
காதலுக்கு மொழி இன்னும் மதம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாதே.
சரி, இந்த நல்ல நாளை பேசியே கழிக்கணுமா?
என்ன பண்ணலான்னு சொல்ற? சினிமால வர மாதிரி டூயட் பண்ணலான்னு சொல்றியா?
டூவேட்லாம் ஒன்றும் வேணாம், சினிமாவுக்கு போகலாமா?
ஐயோ, யாராவது பார்த்தா என்ன ஆகும் தெரியுமா?
யார் பார்க்க போகிறாங்க? சினிமாவுக்கு வரவங்க சினிமாவை பார்க்க போகிறாங்க, நம்மளையா பார்க்க போகிறாங்க?
அது இல்ல, வெளியில இருக்கவங்க யாராவது பார்த்தாங்கன்னா.
ஜம்முன்னு பைக்கில் ஏறி உட்காண்டேன்னா மின்னல் வேகத்தில் நம்ம போய் சேர போகிறோம். நம்மளை யார் பார்க்க போகிறாங்க?
எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு மகேஷ்.
பயப்படுறதா இருந்தால் காதலிக்கவே கூடாது தெரியுமா? வா எழுந்துரு.
என்ன மனோ, நீ யாரை பத்தி தப்பாவே பேச மாட்டியே. ரத்னாவை பத்தி நீயே சொல்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
நானும் பொறுத்து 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 தான் போறேன் நந்தினி. இத்தனைக்கும் ரத்னா கிட்ட நான் கோவிச்சுட்டு பேசுறது கூட கிடையாது. இவங்க யாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கவே இல்லை. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
என்னம்மா மனோ, ஏன் கண் கலங்குற? யார் உன்னை புரிஞ்சுக்கல?
நந்தினி, நம்ம முன்னோர்கள் எல்லாரும் நம்மளை விட ரொம்ப புத்திசாலிங்கன்னு நம்புறவனா. அவங்க சொல்லிட்டு போன ஒரு ஒரு தத்துவத்திலையும் உண்மை இருக்கு. ஒரு ஆன்மாவுக்கு அழிவில்லை, ஒரு ஒரு ஆன்மாவும் பல ஜென்மங்கள் எடுக்குதுன்னு அவங்க சொல்லிட்டு போனதை முழு மனசோட நம்புறவனா.
எப்படி
நந்தினி, காத்துங்கிறது 5 மைல்லாம் இருக்கு. 5 மைலுக்கு அப்புறம் காத்தே கிடையாது. ஸோ இந்த உலகத்துல வாழ்ந்து இறந்தவங்க விட்ட மூச்சு பேச்சு எல்லாமே இந்த 5 மைல்குள்ள தான் இருக்கு. இப்போ ரேடியோ ஸ்டேஷன் இருக்கு. ரேடியோ ஸ்டேஷனுங்கிறது எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அங்க பேசுறதும் பாடுறதையும் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே நம்ம கிளியரா கேட்குறோம். எப்படி? ஏதோ ஒரு பர்டிகுலர் அலவரிசையை பிடிச்சா அவங்க அங்க பேசுறதும் பாடுறதும் நமக்கு இங்க ஈஸியா கேட்க முடியுது. அதே மாதிரி இவங்க பேசின பேச்செல்லாம் கண்டிப்பா இந்த அண்டத்துக்குள்ள தான் இருக்கு. அதை நம்ம ஈஸியா கேட்கலாம். ஒரு பர்டிகுலர் அலவரிசையை பிடிச்சா போதும். ஆனா அது இது வரைக்கும் யாரும் இன்னும் கண்டுபிடிக்கல. அதே மாதிரி தான் ஆன்மாவும். இந்த இறந்து போனவங்களோட ஆன்மாலாம் இந்த 5 மைல்ல இந்த அண்டத்துல தான் இருக்கு. அதனால்தான் இந்த பொறப்பு மறுபடியும் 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 ஆன்மா பிறக்குதுங்கிறத நான் முழு மனசோட நம்புறேன். ஒரு உயிர் தாய் வயிற்றுலேருந்து ஜனிச்ச உடனே அந்த உடலுக்கேற்ற ஆன்மாவை தானே இழுத்துக்குது.
இப்ப ஆன்மாவை பத்தி எப்படி பேச்சு வந்தது?
நந்தினி, வெல் ஃபார் எக்ஸாம்பிள், பெரிய நாயகி திருநாவுக்கரசோட பொண்ணுனா இந்த ஜென்மத்துல நான் விரும்பினாலும் விரும்பலைனாலும் இவங்க தான் என்னோட அம்மா அப்பாங்கிறத மாற்ற முடியுமா? முடியாது. அதே மாதிரி என் தம்பி தங்கைங்களோட அக்கானா இதையும் என்னால மாற்ற முடியுமா?
நிச்சயமா முடியாது.
ஸோ இதே அம்மா அப்பாவுக்கு பொண்ணா பிறக்கணும், இதே தம்பி தங்கைங்க கூட பிறக்கணும்னு நான் இன்னொரு வாட்டி பிறக்க முடியுமா? முடியாது. இவ்வளவு அற்புதமான சொந்தங்களையும் பந்தங்களையும் புரிஞ்சுக்காம ஒருத்தர் மேல ஒருத்தர் பொறாம பட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்கள பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு நந்தினி.
மனோ, ஏதோ ஒரு விஷயம் உன்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. அபிராமியும் ரத்னாவும் சண்டை போட்டுக்கிட்டது உன் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்குல்ல?
ஆமா நந்தினி, பாவம் அந்த அபிராமி, அவளுக்கு வாழ்க்கை சரியா அமையல, அவ ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இந்த ரத்னா ஒரு ஒரு வாட்டி அவளை குத்தி பேசுறத பார்த்தா என் மனசுல ரத்தம் வடியுது நந்தினி. வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம் தானே. இன்னைக்கு அபிராமிக்கு ஏற்பட்டிருக்க ஏழ்மையும் வறுமையும் நாளைக்கு அவளுக்கு ஏற்படான்னு என்ன நிச்சயம்?
சரி விடு மனோ, ரத்னா சின்ன பொண்ணு, ஏதாவது விளையாட்டுத்தனமா சொல்லியிருப்ப, நீ அதெல்லாம் மறந்துடு.
ஈஸ்வரா. ஓ பெரிய நாயகி.
வந்துட்டேன் மாமி, வாங்க வாங்க.
ஆ
என்ன மாமி போனீங்களா சமையல்கார் வீட்டுக்கு?
ஆமாடி அம்மா, அவர் ரொம்ப பிஸியான சமையல்காரராச்சே, அதனால் காலங்காத்தாலே நான் போனேன்.
ஆ,
எனக்கு முன்னாலே அவர் புறப்பட்டு போயிட்டார்.
ஐயோ.
அப்புறம் என்ன, அந்த ஆத்து மாமி வந்ததான் வந்தேன், இருந்து சாப்பிட்டு பார்த்துட்டு போங்கன்னார். சரி, நானும் இருந்து சாப்பிட்டுட்டு அவர் வந்த உடனே பார்த்து இந்த லிஸ்ட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஆஹா,
இந்த பாருமா, எல்லாம் அதில் எழுதியிருக்கார்.
சிவகாமி, அம்மா சிவகாமி.
அத்தே வந்துட்டேன்.
உளுத்தம்பருப்பு, பட்டாணி, கடலை, கோஸ், தக்காளி, ரவை, மைதா, உருளைக்கிழங்கு, பூசணி.
என்னத்த?
ஆ, இதை பத்திரமா உள்ள வைமா, சுந்தரம் வந்தவொடனே அவன்கிட்ட கொடு.
ம். என்னத்த இது?
சமையல் லிஸ்டடிம்மா.
சமையல் லிஸ்டா?
ஆ,
இவ்வளோ பெருசா இருக்கு.
இது குறைவு, இன்னும் நிறைய எழுதி கொடுப்பார். மெட்ராஸில் உள்ள பணக்காரவுக்கெல்லாம் அவர் தான் பெரிய சமையல்காரர். அதாவது நம்ம ஸ்ரீதர் ஆத்து பொண்ணு கூட, அது பேர் என்ன?
சந்தியா. சந்தியா.
ஆ, சந்தியா மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு அவர் தான் சமையல்காரனா பார்த்துக்கயேன்.
ஆ
அவ்வளோ பெரிய சமையல்காரர்.
சரிம்மா, நீ போய் படுத்துக்கோ போ.
ஏண்டி அம்மா விரட்டின்டே இருக்க? செத்த நாள் இருந்துட்டு போகிறாளே, சும்மா படுத்து கிடந்தாலும் உடம்பு கெடுதல் தானே.
இல்லை மாமி, டாக்டர் அவளை படுத்துன்னு தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கார். போம்மா,
சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ போ.
மெதுவா போ.
அப்புறம் பெரிய நாயகி, இந்த லிஸ்ட்டில் உள்ள சாமான் எல்லாம் வாங்கி வச்சுடு.
ஆ
மைசூர் பாக்கு தனியாக ஒரு 10 கிலோ சர்க்கரை வாங்கி வைக்க சொன்னார்.
சரி மாமி, எல்லாம் கடையில் தான் வாங்கணும். சுந்தரம் வரட்டும், சொன்னால் வாங்கிட்டு வந்துடுவான் எல்லாத்தையும்.
நீ ஏன் கடையில் வாங்குற? சர்க்கரையை மட்டும் நான் ரேஷனில் வாங்கி கொடுத்துட்றேன். அப்புறம் என்ன யோசிப்பு?
இல்லை மாமி, எங்களது ஜனக்கட்டு உள்ள குடும்பம். மக்க மனுஷங்கள்லாம் 2-3 நாள் முன்னாடியே வந்துடுவாங்க. இந்த வீட்டை எத்தனை பேர் தங்க வைக்கிறது ஒன்றும் புரியல மாமி.
இது என்ன பெரிய விஷயம்? எங்கள் ஆற்றுல கொஞ்சம் பேர் தங்கட்டும், மாலதி ஆற்றுல கொஞ்சம் பேர் தங்க வைக்கலாம்.
ரொம்ப சரி மாமி, நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஆமாம், காலங்காத்தால ரத்தனா ஏன் கத்தின்னு இருந்தா?
அதை ஏன் கேட்குறீங்க மாமி, அவளை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு.
ஏன், என்ன விஷயம்?
இல்லை மாமி, கல்யாண புடவைக்கு சாக்கெட்டை தைக்க கொடுக்க போறேன்னா, கல்யாண தண்ணி போட்டுக்கிற ஜாக்கெட்டாச்சே, கழுத்தெல்லாம் ரொம்ப இறக்கிலாம் வைக்காத, பார்க்குறவங்க தப்பாக பேசுவாங்கன்னு சொன்னேன். அவ்வளோதான், கத்த ஆரம்பிச்சிட்டா பெருசா.
காதில் விழுந்தது அப்போவே கேட்டால் நன்னா இருக்காதுன்னு தான் இப்போ கேட்குறேன். எங்க வா?
இது கேட்டதுக்கு தான் மூஞ்சியை தூக்கிட்டு படுத்துட்டு இருந்தா. ரொம்ப பிரச்சனை பண்றா மாமி, எது கேட்டாலும் எதிர்த்து பேசுறா, மூஞ்சியை தூக்கிக்கிறா. என்னவோ.
சரி கூப்பிடு, நான் பேசுகிறேன் அவகிட்ட.
அவ வீட்டில் இல்லை மாமி, மனோ இப்போதான் சமாதானப்படுத்தி டெய்லர் கடை கூட்டிட்டு போயிருக்கிறா.
இங்கேயே இந்த பாடுபடுத்துறா. மாமியார் வீட்டில் போய் எப்படி வாழ போறாளோ தெரியல மாமி.
இங்கே பாரு, பொண்ணுங்கள்லாம் அப்படித்தான், பிறந்த ஆத்துல அப்படித்தான் பெத்தவாளை படுத்தி எடுப்பா. புக்காத்துக்கு போயிட்டான்னா எல்லாம் சரியா போயிடும். நீயே பாரு, நம்ம ரத்னாவா இப்படி மாறிட்டான்னு மூக்கு மேலே விரல வைக்க போற.
அவ எங்களுக்குன்னு ஒன்றும் பண்ண வேண்டாம் மாமி. ஆண்டவன் புண்ணியத்தில் எங்களுக்கு கையும் காலம் நல்லா இருக்கு. நானும் என்னைக்கும் வேலை கஞ்ச மாட்டேன். என்ன மாமியார் வீட்டில் நல்ல பேரை வாங்கிட்டு கண்ணை கசக்காம இருந்தா அதுவே போதும் மாமி.
எல்லாம் போக போக சரியாயிடும், கவலைப்படாத. சாப்பிட்டு வந்தது கண்ணை சுத்துறது. செத்த போய் கட்டையை சாய்க்கிறேன். வரேண்டிம்மா.
வாங்க மாமி, பார்த்து போங்க.
மம்மி
வந்துட்டியா? ஒரு ப்ராப்ளம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
சரி, ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடந்தது?
ரொம்ப நல்லா நடந்தது. நான் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே இருந்தது.
நீ சாப்பிட்டியா? உன்னை எப்படி கவனிச்சுண்டா?
கவனிச்சாளாவா? அங்க விஐபியே நான் தான்.
ம்
கேக் வெட்டின உடனே முதல் பீஸ் எனக்கு தான் கொடுத்தாங்க. அவ என் வாயிலே ஊட்டி விட்டா தெரியுமா?
ம் சரி, நீ என்ன கொடுத்த?
அவளை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தேன்.
சீ கழுத, அதை கேட்கல, என்ன ப்ரெசன்ட் பண்ணேன்னு கேட்டேன்.
அதுவா, பளிங்கு தாஜ்மஹால், அன்பின் சின்னம்.
அன்பின் சின்னம்மா, காதலின் சின்னம்னா சொல்லுவா. சரி சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்தின் வா, நான் காஃபி எடுத்துன்னு வரேன்.
அதைத்தான் நானும் நினைச்சேன். தேனுண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து பாடு என் ரீங்காரம் கொண்டு பூங்குயிலே நீ சொல்லுவாய், ஓ பூங்கொடியே நீ சொல்லுவாய். ஆ.
சினிமா டிக்கெட்டு, அதுவும் 2 டிக்கெட்டு. நித்யாவோட பர்த்டேக்கு போகிறதா தானே சொன்னா. யாரோட சினிமா போயிருப்பா? கடவுளே, ஒன்றும் நடந்திருக்க கூடாதுப்பா. நீதான்ப்பா எனக்கு துணையா இருக்கணும்.
யார் கூட சினிமா போயிருப்பா ஒன்றும் புரியலையே. குழந்தையாட்டம் அணைச்சிட்டு படுத்திருக்கிற இவளா என்ன ஏமாத்துவா? இந்த குழந்தைக்கு தப்பு காரியம் கூட பண்ண தெரியுமா? அந்த அளவுக்கு இவளுக்கு தைரியம் இருக்கா? ஒன்றும் புரியலையே கடவுளே. I love you Mahesh. இவளா இவளா?
என்ன மனோ, ரத்னாவுக்கும் அபிராமிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை?
ஏற்கனவே ரத்னாவுக்கும் அபிராமிக்கும் ஒத்து வராதுன்னு எனக்கு தெரியும். சரி, சின்ன பொண்ணுங்க சண்டை போட்டுக்குதுங்கன்னு விட்டுட்டோம். ரத்னாவுக்கு ஆனாலும் அபிராமியை கண்ட அலக்காரம்தான். அன்னைக்கு ரத்னா ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருந்தா போல இருக்கு. அவ பக்கத்துல அபிராமியோட புள்ள நோட் புக்ல ஏதோ பெண்ணை வச்சு கிறுக்கிட்டு இருந்திருக்கான். சித்தின்னு சொல்லிட்டு இங்க கையோட அவ சாரியை தொட்டுட்டான். அவ்வளோதான். அபிராமி மேல இருக்க எரிச்சல்லாம் அந்த சின்ன புள்ள மேல காட்டிட்டா. அந்த புள்ள என்ன பண்ணும், கண்ணா பின்னான்னு போட்டு திட்டிட்டா. என்னதான் இருந்தாலும் அபிராமி ஒரு அம்மா தானே, இதையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை. ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
சரி மனோ, இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறதானே, இதுக்கே வீணா மனசை போட்டு அழட்டிக்கிற?
இல்ல நந்தினி, அபிராமி அங்கிருந்து வந்திருக்கிறதே ரத்னாவோட கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்கு தான். சின்ன வயசுல எப்படி எப்படியோ இருந்திருக்காங்க, அது ஓகே. இப்போ நம்ம அக்கா நம்ம கல்யாணத்துக்காக தானே வந்திருக்கா. அவகிட்ட அன்பா நடப்போம், பாசமா இருப்போம் அப்படின்னு ஒண்ணும் இல்லாம சும்மா அவ மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தா அவ மனசு எப்படி இருக்கும்?
இத பார் மனோ, சில பொண்ணுங்க தானும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, மத்தவங்களையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ள ஒரு விதமான குரோதம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஆம்பளைங்களோட பொம்பளைங்களுக்கு தான் ரொம்ப ஜாஸ்தி. ஆம்பளைங்க சண்டை போட்டா அடிதடின்னு இறங்கிடுவாங்க. ஆனா பொம்பளைங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதுக்கு சமயம் வரும்போது குத்தி குத்தி காமிச்சிட்டு இருப்பாங்க. இது ஒரு விதமான சாடிசம்.